Hello friends, welcome to J S JEGA world. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு ரெசிபி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். டெய்லி விதவிதமாக வைக்கிறோம், என்னடா வைக்கலான்னு சொல்லிட்டு டெய்லி நம்ம யோசித்து யோசித்து இருப்போம் இல்லையா? ஒரு நாள் இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, புளித்தண்ணியும் மல்லி சட்னியும் தாங்க, வேறு எதுவுமே இல்லை. சிம்பிளாக ஆஃப் அன் ஹவரில் வந்து நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். சாதத்தை வந்து நம்ம வேக போடணும், இந்த பக்கமாக நம்ம துவையல் அரைக்கணும், சாப்பிடணும். சுட சுட சாப்பிடும்போது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. அந்த கொத்தமல்லி கூடவே நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணும்போது நம்ம அதை அரைக்கும் போது அந்த சத்துக்கள் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப கிடைக்கும். அதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். அந்த கொத்தமல்லியோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வந்து வரணும். நல்ல ஒரு வாசமாகவும் வரும். நல்லா இது வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது தீயக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக நம்ம வறுத்துக்கலாம். இது வந்து வறுக்கும்போது நம்ம வந்து எண்ணெய் விடக்கூடாது. அந்த மல்லியும் கருவேப்பிலையும் நல்லா வறுபட்டு அந்த கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இந்த மாதிரி மல்லி சட்னி பண்ணும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மல்லியோட கலர் வந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம காரத்துக்கு தேவையான வத்தலும் கொஞ்சமாக தேங்காவும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் நாம் வந்து நல்லா வறுத்துக்கலாம். அந்த தேங்காவும் கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். கூடவே ஒரு அஞ்சு பல் பூண்டு அஞ்சு பல் பூண்டும் ஆட் பண்ணி அதையும் நம்ம நல்லா வந்து வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொத்தமல்லி வறுக்கும்போது தேங்காய் கூட போட்டு வறுக்கும்போது கொத்தமல்லி வந்து ஃபுல்லுமே வந்து வறுபடாது. அதனால தான் நம்ம வந்து தனியாக வந்து கொத்தமல்லியை வறுத்தோம். அப்போ தான் அது வந்து ஃபுல்லாக வந்து வறுபட்டு நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து தேங்காய் எல்லாமே சேரும்போது எல்லாமே அந்த கலர் சேஞ்ச் ஆகி எல்லாமே நம்மளுக்கு வந்து நல்லா வறுபட்டு கிடைக்கும். டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். இந்த தேங்காவோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகட்டும். சேஞ்ச் ஆகிறது வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். பாருங்கள், அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி இருக்குது. இந்த டைமில் வந்து நாம் இது கூட வந்து ஒரு சின்ன பீஸ் புளி வந்து நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். ஒரு சின்ன பீஸ் தான் ஆட் பண்ண போகிறோம். அதையும் ஆட் பண்ணி லைட்டாக வறுத்துட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே ஆற விட்டுடலாம். ஆற விட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆறின அப்புறமா நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அம்மியில் அரைச்சிங்கன்னா அந்த மிக்சியில் அரைக்கிறத விட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அம்மி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த துவையலை வந்து அம்மியில் தான் அரைக்கணும். இன்றைக்கி வந்து நான் மிக்சியில் தான் அரைச்சிருக்கிறேன். ஸோ பாருங்கள், இது வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சனால இந்த மாதிரி இருக்குது. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மிக்சியை விடவும் அம்மியில் நீங்கள் அரைச்சிங்கன்னா அதோட டேஸ்ட் அட்டகாசம் தாங்க. இது வந்து புளி தண்ணி, இந்த துவையல் வந்து அரைச்ச தண்ணியும் அது கூட கொஞ்சம் புளி தண்ணி புளியும் ஆட் பண்ணி வத்தலை வந்து சுட்டு வந்து ஆட் பண்ணி உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த துவையலும் இந்த தண்ணியோட காம்பினேஷன் வந்து செம்மையாக இருக்குங்க. அதுவும் சுட சுட சாதம் போட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஃபுட் மெனு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.